இறைவனை அடையறதுக்கு வந்து என்னென்ன வழிகள் இருக்கு?
எல்லா வழியும் இறைவன் அடை அடையிற வழிதான். அது போவோம், அங்கே தான் போய் சேருவோம். இப்போ ரோட்டில் எங்கே சென்னை டு டெல்லி போனால் அந்த ரோட்டில் போனால் போய் சேருவோம். எந்த ரோட்டில் வேணாலும் போகலாம், ஸ்மூத்தாக போகிற ரோட்டில் போகலாம். இல்லைன்னா ஆடிட்டே ரோடெல்லாம் மோசமாக இருக்கிற ரோட்டில் போய் மாட்டிட்டு எங்கேயாவது சைடில் டைவர்ஷன் போய் அப்புறமும் போய் சேரலாம். ஏதோ ஒரு காலத்தை எல்லாரும் போய் சேர போகிறாங்க. சுவாத்தியாயம்னா நான் யாருன்னு தினமும் விசாரம் பண்ணுறது. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நான் யார், நான் என்ன வேலை பண்ணணும், நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், எங்கே போகிறேன், என்ன செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா ஒரு ஸ்கூலில் படிக்க போகிறோம், ஒரு டீச்சர் மூலமாக தான் படிக்கணுமா இல்லை நம்மளே படிச்சுக்கலாமா அப்படின்னா நம்மளே படித்தா ஒரு மாதிரி உருப்படி நம்மளுக்கு தெரியும் எப்படி இருக்கும். ஒரு டீச்சர் இருந்தால் தான் ஒரு வயலின் சொல்லிக் கொடுத்தாலும் ஒரு வயலினுக்கு ஒரு குரு வேணும், ஒரு ஸ்போர்ட்ஸ் சொல்லிக் கொடுத்தாலும் ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கு ஒரு குரு வேணும், மேனேஜ்மெண்ட் சொல்லிக் கொடுத்தாலும் மேனேஜ்மெண்ட் குரு வேணும். அப்போ யாருக்குமே தெரியாத விஷயத்தை பற்றி சொல்லிக் கொடுக்குற ஆத்ம தத்துவன்றது யாருக்குமே கண்ணுக்கு தெரியாது. எவ்வளோ பிஹெச்டிலாம் வாங்கினா கூட ஆத்ம தத்துவம்னா என்னன்னு தெரியாது. இப்படி இருக்கிற விஷயத்துக்கு குரு வேணுமா வேண்டாமான்னா கண்டிப்பாக பிரம்மச்சரியா அப்படின்னா பிரம்மச்சரியனா கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறது இல்ல. பிரம்மச்சரியனா எல்லா புலனுறுப்புகள் மூலமாக நம்ம எதை தேடுறோம், இறைவனை தேடுறது. கைகளையும் கால்களையும் அந்த sense organs of hands and legs சரியா, நம்ம ஹார்ட்டோட எக்ஸ்டென்ஷன் தான் ஹேண்ட்ஸ். இதை வந்து நம்மளுடைய பர்பஸ் இன்டென்ஷனை தூய்மை பண்றது கர்மயோகம். கர்மயோகம்ன்றது சரியே. ஒரு கர்மயோகம்னா எந்த செயல் வேணாலும் இருக்கலாம். என்னுடைய ஆஃபீஸ் வேலையா இருக்கலாம், வீட்டு வேலையா இருக்கலாம், இல்லைன்னா நான் எந்த வேலையா இருக்கலாம். கர்மயோகத்துக்கு ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன்னா கூகுள் சாட் ஜிபிடியில் போய் அந்த ப்ராஜெக்ட் என்னன்னு சொல்லிட்டு அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி ஸ்கூல், இதெல்லாம் திருடுதான். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக போகிறவங்க என்னென்னா ஆசனை. ஆசனன்னு பா ஏதாவது இந்த மக்கராசனா, சித்தாசனா, பத்மாசனான்னு எவ்வளோ ஆசனங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் பண்ண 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 என்ன ஆகும்னா என்ன மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் அப்படின்னா மல விக்ஷேப ஆவரண மலம் என் மனோமலம், காம குரோத லோப மோக மத மாத்சரியன்னு நிறைய இருக்கு. இல்லை மனோமலங்கள். இந்த மனோமலங்கள்ல கர்ம யோகத்துல ஈடுபடும் போது மனோமலங்கள்லாம் போயிடும், சோப் மாதிரி அது.
Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் சென்னையில் உள்ள சென்ட்ரல் சின்மயா மிஷனரி ட்ரஸ்டின் பிரதிநிதி பிரம்மச்சாரிணி சரண்யா சைத்தன்யா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், நம்ம பேசியிருக்கும் போது என்னென்னா ஆன்மீகம், பக்தி, யோக, சி வேதாந்தம், அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம்.
எஸ் எஸ்
அதனுடைய பிரிவுகள் ஏதாவது இருக்கா?
ஆன்மீகம்ன்றது நான் யார், இந்த கேள்வி பற்றி தெரிஞ்சுக்கிறது.
ம்.
இப்போ இந்த இந்த கேள்வி வந்து ஒரு பிஹெச்டி லெவல் கொஸ்டின் மாதிரி. நான் யாருன்றது அப்ட்ராக்ட். அப்ட்ராக்ட்னா ஒன்றும் பிடிப்பில்லாத ஒரு கேள்வி. நான் யாருன்னா எல்லாரும் நான் வந்து ஷ என் பேர் இது, நான் என் ஊர் இது, நான் வந்து இவங்களுக்கு தங்க, தம்பி, அண்ணா அப்படி தான் சொல்கிறோம். அதுதான் நான் நினச்சிட்ருக்கோம். ஆனால் வந்து முறையாக வந்து இந்த ஞானத்துக்கு வரணும் அப்படின்னா நம்ம தமிழில் கூட என்ன சொல்ல, சரியை, கிரியை, யோகம், ஞானம் சொல். சரியைனா கூட கூட மாட வேலை செய்யறது, எல்லா பக்கமும் வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு நம்மளுடைய கைகளையும் கால்களையும் தூய்மைப்படுத்துறது. கைகளையும் கால்களையும் அந்த sense organs of hands and legs சரியை. கிரியைன்றது கைகள், கைகளால் வந்து வேலை செஞ்சு நம்மளுடைய ஹிருதயம், நம்ம ஹார்ட்டோடைய எக்ஸ்டென்ஷன் தான் ஹேண்ட்ஸ். இதை வந்து நம்மளுடைய பர்பஸ், இன்டென்ஷனை தூய்மை பண்ணுறது. யோகம்ன்றது அதில் தான் இந்த கர்ம யோகம். கர்ம யோகம்ன்றது சரியை. ஒரு கர்ம யோகம்னா எந்த செயல் வேணாலும் இருக்கலாம். என்னுடைய ஆஃபீஸ் வேலையாக இருக்கலாம், வீட்டு வேலையாக இருக்கலாம், இல்லைன்னா நான் எந்த வேலையாக இருக்கலாம். கர்ம யோகத்துக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, இந்த பலன் எனக்கு வரணும், அதாவது நான் வந்து வேலை பண்ணுறேன், இந்த சம்பாத்தியம் எனக்கு வந்து நான் சந்தோஷமாக இருக்கணும், இந்த எண்ணம் இல்லாமல் மட்டும் வேலை செய்யணும். எதுக்காக வேலை பண்ணுறேன்? நாட்டுக்கு நல்லது பண்ணணும், அதுக்காக பண சம்பாத்தியம் வரட்டும், ஆனால் நாட்டுக்கு நல்லது பண்ணணும், இதுக்காக நான் பண்ணுறேன். யார் பண்ணுறாங்க? நான் பண்ணுறேன். அந்த பாவம் இல்லாமல் எல்லாரும் இப்போ இந்த இன்டர்வியூவே நடக்கணும் அப்படின்னா நான் பேசுகிறேன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் எல்லாம் இருக்கீங்க, கேள்வி கேட்குறவங்க, இந்த ஹோல் செட்டப்பில் இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருந்தால் தானே ஒரு சின்ன செயல் நடக்கும், ஒரு ஒரு மணி நேரம் இன்டர்வியூ நடக்க முடியும். அப்போ அப்படி இருக்கும்போது எவ்வளோ வேலையெல்லாம் நம்ம செய்கிறோம், அந்த நான் செய்கிறேன்ற பாவம் இல்லாமல், அப்புறம் இந்த வேலை செய்கிறதுனால எனக்கு இந்த பலன் வேணும், எனக்கு இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் ஒரு வேலையை முழுமையாக அர்ப்பணிப்போடு செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு பேர் கர்மயோகம். இது வந்து நம்மளுடைய மனசை தூய்மைப்படுத்தும். மனசை தூய்மைப்படுத்தும் அப்படின்னாக்கா மனதை ஒருநிலைப்படுத்தும்னு அர்த்தம். ஒரு எண்ணத்துல மனசை இருக்க வைக்கும். அடுத்தது பக்தி யோகம்.
இப்போ நம்மளுக்கு பேசிக்காக வந்து பிறக்கும் போதே நம்மளுக்கு மூணு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்குது எல்லா ஹியூமன் பீயிங்ஸ்க்கும். இந்த பேச்செல்லாம் வந்து ஹியூமன் பீயிங்ஸ்க்கு தான், மனிதர்களுக்கு தான். மிருகங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. பட் சாப்பிட்றது, தூங்குறது, அது என்ன வேலையை ப்ரோக்ராம் படி பண்ணுறது. நம்மளுக்கு தான் out of program thinking capacity இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. என்ன மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் அப்படின்னா மல விக்ஷேப ஆவரண. மலம் என் மனோமலம், காம குரோத லோப மோக மத மாத்சரியன்னு நிறைய இருக்கு. இல்லை மனோமலங்கள். இந்த மனோமலங்கள்ல கர்ம யோகத்துல ஈடுபடும் போது மனோமலங்கள்லாம் போயிடும், சோப் மாதிரி அது மனோமலம்லாம் போயிடும். அப்புறம் விக்ஷேபம்ன்றது மனசு ஒரு நிலையில இல்லாம எதையாவது பத்தி சிந்திச்சுட்டே இருக்கிறது மனசோட விக்ஷேபம். இது ப்ராப்ளம். இது வந்து ஒரு இறை ஒரு இறைவனுடைய உருவம், நாம ரூபம் ஏதாவது ஒண்ணு. sivan எடுத்தாக்க ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, இல்லைன்னா ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, அது ஏதோ ஒரு இறை ரூபம்ல, இல்லை vinayagar னா பூஜை பண்றது, இல்லைன்னா இறைவனை தியானம் பண்றது அப்படின்னு மனசு வந்து ஒரு நிலைப்படும். இதுக்கு பேர் பக்தி யோகம். மூன்றாவது ஞான யோகம், நம்மளுடைய சிந்தனை தெளிவு. நான் யார், இந்த உலகம், இந்த இந்த ஜீவன்னா என்ன, பரமாத்மானா என்ன, இந்த விஷயத்தெல்லாம் வந்து ஒரு குரு மூலமா தெரிஞ்சு அதை ஸ்ரவணம் காதால கேட்டு, மனனம் மனசால வந்து சிந்திச்சு, நிதித்தியாசனம் தியானத்தில் அமர்ந்து அதுவாகவே மாறுவது ஞான யோகம். இப்போ ராஜயோகம்னு இருக்கு. பதஞ்சலி மகரிஷி சொல்லியிருக்கிற பாதை அஷ்டாங்க யோகம். ராஜயோகம்னா என்னன்னா யம நியமங்கள். யமனா இந்த உலக இப்போ அஹிம்சையோடு இருக்கணும். இதெல்லாம் வந்து சார்வபௌம மகாவிரதம், எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டிய யோகம். யோகாலெல்லாம் எக்ஸம்ஷன் கிடையாது. நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படி இல்லை. யமம்னா அஹிம்சை அப்படின்னா பிற உயிர்களுக்கு துன்புறுத்தாம இருந்தாக்க நீ நல்லா இருப்ப அப்படின்னா அது ஒரு அது ஒரு பாதை. அஹிம்சை, சத்தியம், உண்மையை பேசுறது. அஸ்தேயம், பிறன் பொருளை திருடாமல் இருப்பதுன்னா நம்ம தினம் தினம் திருடுறது இல்லை. பட் நிறைய விஷயத்துல வந்து அது வந்துடுது. ஒரு காப்பிரைட் வயலேஷனாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு பிஹெச்டி தீசிஸ்லேருந்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எவ்வளோ விஷயத்துல ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணனா கூகுள் சாட் ஜிபிடியில் போய் அந்த ப்ராஜெக்ட் என்னன்னு சொல்லிட்டு அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி ஸ்கூல், இதெல்லாம் திருடுதான். ஆனால் அது தெரியாமே நம்ம வளர்றோம். ஸோ அஸ்தேயம். அப்பரி பிரம்மச்சரியா அப்படின்னா, பிரம்மச்சரியனா கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறது இல்லை. பிரம்மச்சரியனா எல்லா புலனுறுப்புகள் மூலமாக நம்ம எதை தேடுறோம்னா இறைவனை தேடுறது பிரம்மச்சரியம். அதுவும் அபரிக்கிரகம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையில்லாத பொருளுக்கு மேலே எதுவுமே சேர்த்து வச்சுக்காம இருக்கிறது அபரிக்கிரகம். இது இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண நாடு சுபிக்ஷமா இருக்குமே, நம்மளுக்கு கரப்ஷனே இருக்காது, நம்மளுக்கு தேவைக்கு மீதிய பொருளும் வராது, தேவைக்கு மீதிய பணமும் வராது. அபரிக்கிரகம். அதுக்கப்புறம் சௌச்சம், சுத்தமா இருக்கிறது, வெளிப்புற சுத்தம், உள்புறமா சுத்தமா இருக்கு. சந்தோஷம், எனக்கு சந்தோஷம்னா நம்மளோட சாதனையில் இல்லை, எனக்கு என்ன பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை வச்சு நான் திருப்தியா வாழ்வேன், இது சந்தோஷம். அப்போ சுகமா இருப்பேன் நான்.
அதுக்கப்புறம் சுவாத்தியாயம். சுவாத்தியாயம்னா நான் யாருன்னு தினமும் விசாரம் பண்ணுறது. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நான் யார், நான் என்ன வேலை பண்ணணும், நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், எங்கே போகிறேன், என்ன செஞ்சிட்ருக்கேன், இதெல்லாம் கேட்குறது சுவாத்தியாயம். என்னோடய குணங்கள் என்ன, எனக்கு அதிகமாக கோபமாக வருதா. அப்புறம் ஈஸ்வர பிரணிதானம்னா இறைவனிடம் சரணாகதி அடைவது. அஷ்டாங்க யோகத்தில் யம நியம இது ரெண்டும் எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக போகிறவங்க என்னென்னா ஆசனை. ஆசனன்னு பா ஏதாவது இந்த மக்கராசனா, சித்தாசனா, பத்மாசனான்னு எவ்வளோ ஆசனங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் பண்ண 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 என்ன ஆகும்னா சரீரம் வந்து ஸ்டெடி ஆகிடும். ஆசனை ச மூணு மணி நேரம் நாலு மணி நேரம்னா கூட அமைதியாக தியானத்தை உட்கார முடியும் ஆசனை. அடுத்தது பிராணாயாமம். பிராணன், நம்மளோட பிராணசக்தி சுவாசம் உள்ளே போயிட்டு வெளில வருது, அந்த பிராண சக்தியை வந்து சீர்படுத்துறது பிராணாயாமம். அப்போது அந்த பிராணமய கோஷமாக இருக்கிறது அது ஸ்டெடியாக இருக்கும். அடுத்தது பிரத்யாகாரம். பிரத்யாகாரம்னா வெளிப்புறங்கள்லேருந்து இருக்கிற நம்மளோட புலன்களை இழுத்து உள்புறமாக நான் யாருன்ற ஒரு தியானத்துக்கு கொண்டு வருது பிரத்யாகாரம். அப்புறம் தரணம்னா கான்சன்ட்ரேஷன். ஏதோ ஒரு விளக்குலையோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துலையோ ஒரு எண்ணத்துலையோ மனசை குவிச்சு கான்சன்ட்ரேஷன் ப்ராக்டிஸ். ஆர்ச்சரிலாம் பண்ணுறாங்களே, கான்சன்ட்ரேஷன், தாரணா. அப்புறம் தியானம். தியானம்னு ஒரே எண்ணத்துலேயே மனசை வச்சிருக்கிறது தியானம். அந்த எண்ணத்துக்குள்ளேயே மனசை வந்து அப்படியே ஒரு ஐஸ் கட்டி வந்து கடலுக்குள்ளே கரையிற மாதிரி அந்த எண்ணம் வந்து அந்த மனசுக்குள்ளே கரைஞ்சிருக்கிறது பேர் சமாதி நிலை. ஸோ இதெல்லாம் வந்து பல பல படிகள் இருக்கு. யோகம், பக்தி யோகம், ஞான யோகம், ராஜயோகம். இதை தவிர நாத யோகம், ஸ்வரயோகம், சங்கீதமெல்லாம் இருக்கே, சங்கீதம் நாட்டியம் எல்லாம் கூட யோகம் தான்.
ம்.
யோகம்னா ரொம்ப சிம்பிள். நான் மனசு, புத்தி, சரீரம், பிராணன், ஆத்ம தத்துவம் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு ஒன்றா இருக்கிறது பேர் யோகம். இதுக்கு பழகிறது தான் இந்த இந்த பல வழிகள் இருக்கு.
ஓகே. இப்போ நம்ம வந்து ஆன்மீக பயணத்துல வந்து தொடர்ந்து போகணும், அதுல ஒரு சாதனை படைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழிகள்?
ஆ எஸ், சாதனை தான் முக்கியம்.
ம்.
அதாவது ஃபோர் எஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஜாப்பனீஸில் ஃபைவ் எஸ்னு ஒன்று இருக்குது.
ம்.
சே சுத்தப்படுத்துறதை பற்றி ஃபைவ் எஸ். நான் வந்து எப்போதுமே சாதனால ஃபோர் எஸ் என்னென்னா சாதனா, சுவாத்தியாய, சேவா, சத்சங்கம். சாதனா அப்படின்னா டெய்லி ஒரு ஏதாவது ஒரு சாதனை. நம்ம குரு வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். இப்போ இன்னைக்கு இதை கேட்குறவங்களே இன்னிலேருந்து நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தினம், அதாவது அஞ்சு நிமிஷம் கொடுக்குற பழக்கம் இல்லை அப்படின்னா அஞ்சு நிமிஷம் ஆகுது. அஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் நாங்கள் பண்ணுறோம்ப்பா தினம் அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணுறோம். அரை மணி நேரத்துக்கு மேலே கொஞ்சம் டைம் கொடுத்து டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ சாதனை பண்ணுவேன். என்னென்னா ஏதாவது சிம்பிள் சாதனை என்னென்னா அப்படியே அமைதியாக உட்காந்து சுவாசத்தை கவனிக்கலாம். அப்படியே சுவாசம் உள்ளே போகிறது, சுவாசம் வெளியில் வருது கவனிக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லலாம். இல்லைன்னா தெரிஞ்ச மந்திர ஜ எந்த பாஷையில் வேணாலும் இருக்கலாம். ஆங்கில பாஷை, இங்கிலீ இங்கிலீஷில் இருக்கலாம், தமிழில் இருக்கலாம், சம்ஸ்கிருதத்தில் இருக்கலாம். ஸ்லோகத்தை பக்தியோட சொல்கிறது. இல்லைன்னா ஆழமாக மூச்சு விட்டு வெளியில் விடும்பொழுது ஓம் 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 இது மாதிரி ஒரு ஜப்பத்தை எடுத்து பண்ணலாம். சாதனா. அடுத்து சுவாத்தியாயா. சுவாத்தியாயனா பெரிய பெரிய மகான்கள்லாம் நிறைய புத்தகங்கள்லாம் நம்மளுக்கு எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த புத்தகங்களை நான் என்னை பற்றி இருக்கிற புத்தகம், என்னைனா இறைவன் யாரு, நான் யாரு, இதெல்லாம் பற்றி இருக்கிற புத்தகங்களில் புராணங்கள், இத்திகாசங்கள் இருக்குது, இல்லைன்னா உபனிஷத்துலாம் இருக்குது. அதெல்லாம் படிக்கணும்னா குருமார்களுடைய உதவி வேணும். இல்லைன்னா நம்ம தமிழில் இருக்கிற கிரந்தங்கள் ஏதாவது ஒன்று பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் சுவாத்தியாயம், சாதனா, சுவாத்தியாயம். சேவா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது எந்த விதமான பிரதிபார் பிரதிபலனும் எதிர்பார்க்காம யாருக்காவது உதவி பண்றது, பண உதவியோ பொருள் உதவியோ இல்லைன்னா க சரீரத்தால உதவியோ, சேவா. அப்புறம் நாலாவது வந்து சத்சங்கா. சத்சங்கா வந்து ரொம்ப முக்கியம். என்னன்னா ஆதிசங்கராச்சாரியார் வந்து ரொம்ப அழகான ஒரு பஜகோவிந்தத்துல சொல்றார், சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம் நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம் நிர்மோகத்வே நிശ്ചலதத்துவம் நிശ്ചலதத்வே ஜீவன் முக்தி. இப்போ இந்த வாழ்க்கையில குறிக்கோள் சொன்னோம் இல்லையா, ஜீவன் முக்தி, முக்தி நிலை. அது நிலை அடையறதுக்கு என்ன சிம்பிள் வழி அப்படின்னு சத் சங்கம். இது ஒரு சத் சங்கம். நீங்க இறைவனை பத்தி கேட்குறீங்க, நான் இறைவனை பத்தி பதில் சொல்றேன், நிறைய பேர் இதை கேட்குறாங்க. இது சத் சங்கம். இதை தினம் இந்த இது மாதிரி ஒரு சத் சங்கத்துல நம்ம ஈடுபடுத்திக்கணும். ஒரு ஒரு கும்பல் இருந்தாக்க அந்த கும்பலோட சேர்ந்து எல்லாம் பண்ணலாம். கும்பலோட கோவிந்தான்னு சொல்லுவாங்களே அந்த காலத்தை, அது மாதிரி அது சத்சங்கம் தான். இல்லைன்னா யூடியூப்ல நிறைய இருக்கு. இல்லைன்னா யாருமே இல்லைன்னா நான் மட்டும் தனியா இறைவனை பத்தி சிந்தனை, அந்த புக்ஸ் எல்லாம் கூட சத்சங்கம் தான். சத்சங்கம் பண்ணா என்ன ஆகும்னா நிஸ்சங்கமாகும். என்னோட எண்ணம் வந்து இந்த புற உலகில் இருக்கிற சிந்தனைகள்ல இருந்து தான் விடுபடும். நிஸ்சங்கத்துவம். நிஸ்சங்கத்துவே நிர்மோகத்துவம். எனக்கு மோகம் போயிடும். மோகம்னா மோகம் முப்பது நாள்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. மோகம்னா என்ன, நான் இந்த சரீரம் திடமான ஒரு எண்ணம் இருக்கு நம்ம எல்லாருக்கும், அதுதான் மோகம். அந்த நான் இந்த சரீரம்ன்ற எண்ணம் வந்து மோகம், அது போயிடும் சத்சங்கத்துல சேர சேர. நிர்மோகத்வே நிശ്ചல தத்துவம். அந்த மோகம் இல்லை அப்படின்னா என்னோட மனசு நிശ്ചலமா ஒரு அசையாம இருக்கும். நிശ്ചல தத்துவே அந்த மனசு அசையாம ஆயிடுத்து அப்படின்னா அதுக்கு பேர் தான் ஜீவன் முக்தி. வாழும்போதே நான் வந்து ஒரு முக்த நிலைன்னா ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிலையை நான் வாழ்ந்து கொண்டே இருப்பேன். அதுதான் ஜீவன் முக்தி.
இறைவனை அடையறதுக்கு வந்து என்னென்ன வழிகள் இருக்குது? இப்போ வந்து குரு மூலியமாக தான் போகணுமா, இல்லை நம்ம நேரடியாக அடைய முடியுமா?
இறைவனை அடைவதற்கு பல வழிகள், எல் எல்லா வழியும் இறைவன் அடை அடையிற வழிதான். என்ன நம்ம என்ன செய்தாலும் அது இறையை அடையிறதுக்கு தான். ஏன்னா இறை தான் நம்மளுடைய நோ வாழ்க்கையோடைய முடிவே இறைதான். அது நம்ம எப்படியும் நம்ம போயிட்டு தான் இருக்க போகிறோம். அது போவோம், அங்கே தான் போய் சேருவோம். ஆனால் அதில் வந்து நம்ம சந்தோஷமாக போகிறோமா இல்லை இப்போ ரோட்டில் எங்கே சென்னை டு டெல்லி போனால் அந்த ரோட்டில் போனால் போய் சேருவோம். எந்த ரோட்டில் வேணாலும் போகலாம், ஸ்மூத்தாக போகிற ரோட்டில் போகலாம். இல்லைன்னா ஆடிட்டே ரோடெல்லாம் மோசமாக இருக்கிற ரோட்டில் போய் மாட்டிட்டு எங்கேயாவது சைடில் டைவர்ஷன் போய் அப்புறமும் போய் சேரலாம்.
ம்.
ஏதோ ஒரு காலத்தை எல்லோரும் போய் சேர போகிறாங்க. அதனால் இறைவனை சேர்றது பிரச்சனை இல்லை. அவர் வந்து அவரோட கண் பார்வையில் தான் நம்ம இருக்கோம். அதனால் நம்ம போய் சேருவோம். இறைவனை அடைவதற்கு வழி அப்படின்னா நிறைய சாஸ்திரங்கள் வந்து இந்த யோகம், யோக மார்க்கம், ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த ஒரு குரு மூலமாக தான் போகணும் அப்படின்லாம் இல்லை. பட் நான் அதுக்காக குரு அவசியம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு ஸ்கூலில் படிக்க போகிறோம், ஒரு டீச்சர் மூலமாக தான் படிக்கணுமா இல்லை நம்மளே படிச்சுக்கலாமா அப்படின்னா நம்மளே படித்தா ஒரு மாதிரி உருப்படி நம்மளுக்கு தெரியும் எப்படி இருக்கும். ஒரு டீச்சர் இருந்தால் தான் ஒரு வயலின் சொல்லிக் கொடுத்தாலும் ஒரு வயலினுக்கு ஒரு குரு வேணும், ஒரு ஸ்போர்ட்ஸ் சொல்லிக் கொடுத்தாலும் ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கு ஒரு குரு வேணும், மேனேஜ்மெண்ட் சொல்லிக் கொடுத்தாலும் மேனேஜ்மெண்ட் குரு வேணும்.
ம். ம்.
அப்போ யாருக்குமே தெரியாத விஷயத்தை பற்றி சொல்லிக் கொடுக்குற ஆத்ம தத்துவன்றது யாருக்குமே கண்ணுக்கு தெரியாது. எவ்வளோ பிஹெச்டிலாம் வாங்கினா கூட ஆத்ம தத்துவம்னா என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கிற விஷயத்துக்கு குரு வேணுமா வேண்டாமான்னா கண்டிப்பாக குரு வேணும். ஆனால் அந்த குரு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், நம்ம காத்துட்ருக்க முடியாது. அவர் எப்போ வருவார்னா அந்த ஸ்டூடெண்ட் எப்போ தயாராகிறாங்களோ அப்போ தான் குரு வந்து நமக்கு முன்னால் வருவார். அதனால் எளிய முறைகள் நம்ம நம்மளுடைய வீட்டு பத்ததியிலேயே இருக்கிற முறைகள்லாம் நம்ம க கடைபிடிக்கலாம். வீட்டில் விளக்கேற்றுறது, வீட்டில் கோலம் போடுறது, வீட்டில் காக்காய்க்கு சாதம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து சிம்பிள் சிம்பிள் திங்ஸ். இதெல்லாம் பண்ணாலே, இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் அந்த ஆன்மீக சாதனைகள் எப்படி நிறைய இப்போது எல்லா பக்கத்துலேயும் கேட்குறோம். இப்போ யூடியூப் தான் கேட்குறாங்க இந்த சேனலில்.
ம்.
அது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்ம காதுக்கு வந்து விழுது. ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம பாட்டு பண்ண ஆரம்பித்தாக்க நம்மளை சுற்றி யார் என்னென்ன உதவி நமக்கு வேணுமோ அந்த பாதையில் அது வந்து நம்மளை வந்து சேரும்.
ஓகே. உங்கள் நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
ரொம்ப நன்றி. Channel five Bhakti நேயர்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
ஹரியோம்.